அடியோ இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த எல்லையில கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவியில் குழப்ப தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா? அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா. வாதாயி பெங்களூர் பொண்ணா, பெங்களூர் பொண்ணா ஒட்டி மகள, நான் எப்படி இந்த கத்தி முடமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியா ஐயா? பட்டி அத்தனை இன்னைக்கு செல்வாக்கு இழந்து போய் தொழிலும் இழந்து போய் ஒட்டி மகள இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியா ஐயா? தாயி கட்டில போட்டு வேடிக்கை பாக்குறாங்க, கொஞ்சம் உஷாரா நில்லு. இன்னைக்கு கட்டை உடைக்கிறனாயா அள்ளி படி இழந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து உன்ற காரியத்தை நடத்தி தர்றேன், வந்து நில்லுவோம்.
சரிங்க.
அடியா இந்த கருப்பை நான் இருக்கிற தகிரிமா நில்லு. எல்லாரும் பங்கமெல்லாம் உன்ற கோட்டை இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கூட வந்து நிக்கிறனாயா. நான் சொன்ன அம்மாவாசை கடுக்குள்ள ஆடி பூ பொறுத்து உன்னை சோறு செலவு பார்த்தார். இது சத்தியவா. வாங்க இந்த போ தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்கோ, ஓ பதவி தரம் போ. அடியா சில குழப்பத்தில் நிக்கிறியாயா? ஏமாந்த குழப்பம்னு சொன்னது புரிஞ்சுதா? ஏமாந்த குழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், விட்டதை மீட்டு கொடுத்துறனாயா. அதே மாதிரி இன்னொரு வியாபார தொழில் ஒருத்தரை நம்பி இறங்கி இருக்கிற துணிஞ்சு நில்லப்பா, அள்ளிப்படி வந்து போடுற போதுமா? அதே மாதிரி பொன்னாளுக்கு காரியா திருநாள் முடிஞ்ச கையோடு உத்தரவு போடுறனாயா. வந்து என் பட்டியல் நில்லு, எல்லாரும் பங்கமலாம்ன்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி அள்ளிப்படி வந்து போடுற போதுமா?
எடுத்த பக்கம் கொண்டு விசாரிச்சு
அப்படியே பின்னாடி போய்
பெங்களூர், தேனி அடியா சகலைக்கு எல்லாமே கூட வந்து நிக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
பெங்களூர்
எல்லாத்துக்குமே மாற்றத்தை கொடுத்தாச்சப்பா. தொழில் முறையும் இந்த மாற்றத்தை கொடுத்திருக்கிற, நீ கொஞ்சம் உஷாரா பிடிக்கணும், புரியுதா? புடிச்சு வந்து நில்லு, முடிச்சு கொடுத்தாரு.
போ, டக்குனு பேசு.
தாயி ஆயிரம் சோதனை நடக்குதாயா. பட்டி அத்தனையுமே இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாமே சாணியர்னா முளைஞ்சரிக்கி கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு சில சிக்கலோட வந்து நிக்கிறியா ஐயா. தீராத குறை ஒண்ணு உண்டா இல்லையா? மீட்டு போலாம வர்ற அமாவாசைக்குள்ள அல்லையில பொத்து அழகு சூடு போட்டு கையில ஒப்படைக்கிறனாயா, போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதே மாதிரி அடியானுக்கு இந்த அடியா ஓ நான் கூடவே வந்து நிக்கிறேன், கூட வந்து நின்று உன்ற வாகனத்தையும் வாங்கி கொடுத்துட்றேன், அள்ளி படியந்து போடுறேன். வர்ற அமாவாசைக்குள்ள ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்க்கணும் போ. தாயி நான் எப்படி இந்த கத்தி மொனமேல் நான் எப்படி இந்த கத்தி மொனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிறியா ஐயா. இன்னைக்கு பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டுட்டு கிடக்குது, தீராத குறையோட நிக்குதாயா. மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கம் தெசு மாதிரி நிக்குது. அது போக ஒரு நோவு நொடிக்கும் உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. இதை நல்லது பண்ணி கொடுத்து வாரிசுக்கு உத்தரவு போட்டு என் பட்டியல பேர் விளங்கி அடியானுக்கு தொழில அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக இல்லத்துக்குள்ளார உனக்கும் அப்படித்தான், ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்து நின்னுட்டீங்களா? வர்ற அம்மாவாசிகளை மாற்றம் கொடுத்தனாயா, மூணே அம்மாவாசிகளை அடியானுக்கு அத்தனை குறையும் நீக்கி பேர் வாங்கி கொடுத்தார்.
வாங்கிக்கப்பா, டக்குனு வாங்க. போய் அப்படியே அதில் போய்க்குங்களா? அப்படியே அதில்.
அடியா கருப்ப நான் இருக்கிற தகுதி மண்ணில் ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து அள்ளி படியிலிருந்து உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்து உன்ற குறையை தீர்த்து கொடுத்தா இது சத்தியவா. போதுமா? நெத்தியில வச்சுக்கோ. போறப்போ நான் எப்படி இந்த கத்தி மொனமேல் நின்று கண்ணி அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, இதே மாதிரி அக்னியா குமரி ஆறாப்பதி இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிறியாயே, என்னை நம்பி வந்து கையேந்திட்டு இருக்கிற, கலங்க வேண்டாம். உன்ற பெத்த கண்ணுக்கும் சரி உன்ற ஏட்டுக்கும் சரி கூட வந்து நிக்கிறனாயா. வர்ற அமாவாசைக்குள்ளார கண்ணுக்கு விட கொடுக்க போதுமா? நாகப்பட்டினம்
மெதுவா மெதுவா மெதுவா, பொறுமையா பொறுமையா போய் டக்கு டக்குனு பதில் பேசணும்னு சொல்லி தள்ளி நிற்கணும். தள்ளி நில்லுங்கம்மா. சொல்லி சத்தமாக பேசணுமா?
தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா ஐயா, உண்டல்லையா தாயே? எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. பெத்த கண்ணு ரெண்டுமே இன்னைக்கு பங்கப்பட்டுட்டு நிக்குது. மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கம் தெசமான சூழ்நிலையில் நிக்குது. இந்த பாலத்து கருப்பன் இல்லை அப்படின்னா விண்ணப்பட்டு போயிடும். உண்டா இல்லையா தாயே? இன்னைக்கு கட்டில போட்டிருக்கிற ஒண்ணு கலங்க வேண்டாம், ஒண்ணு சேர்த்தி கொடுத்து இதே பட்டியல் கொண்டு வந்து நிறுத்துறனாயா. அதே மாதிரி உனக்கு உத்தியோகத்துக்குமே கூட வந்து நிக்கிற, ஓ கூடவே வந்து எட்டு நாளுக்குள்ள உனக்கு அமைப்பு அமைச்சு தந்தனாயா. போதுமா?
அடியார கூப்பிடுறா ராமநாதபுரம்.
போ போ நீ போ போ.
அடியா மந்திரமாய ஜெயிக்குதுன்னு பார்க்காத, இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கேன்னாயா உனக்கு எல்லாரும் பங்கு போலாம்ன்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி கோட்டையில கொட்டு முளக்கு போட்டு தரனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அதே மாதிரி தொழிலுக்கு இளைஞர் இருக்கணும், இன்னும் பள்ளியில பொத்து அழகு சூடு போட்டிருக்கிறனாயா போய் ஆராய்ச்சி பண்ணிப்பாரு. அது போக உனக்கு இன்னொரு தொழில் ஒண்ணு வேணும்னு சொல்லி புலம்பிட்டு நிக்கிறேன், முடிச்சு தரனாயா போதுமா? திருவிழாக்குள்ளார உன்னை நிலையா நிக்க வைக்கிற ஆதாயத்துக்கும் நீ போய் வம்பு பண்ணிக்காத, தேடி வர மாதிரி பண்ணித்தர போதுமா? சேலம், சேலத்திலிருந்து வந்து நிக்கிறவங்க வர சொல்லு.
சேலம் வாங்க வாங்க
அடியா தொழில் முறைக்கெல்லாம் சில மாற்றத்தை கொடுத்துக்கிறனப்பா. வண்டி வாகன தொழிலுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற இந்த பாலத்துக்கு இருப்ப கூடவே வந்து நிக்கிற, பயப்பட வேண்டாம். எல்லாரும் பங்குல உன்னோட கான்ட்ராக்ட் தொழிலுக்கு என் அடியா கிட்ட புலம்பிட்டு இருந்தேன் உண்டா இல்லையா? போ, அதுக்குண்டான முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தோம்னாயா தொழில் அள்ளிப்படியானது உனக்கு அம்பாரம் போட்டு கொடுத்தேன் போதுமா?
சேலம்
சங்ககிரி
சங்ககிரி வாங்க, ஒவ்வொருத்தரும் வாங்க, நீங்க போடுங்க.
தாயே மாயக்கட்டு போட்டு நிக்குதாயா, மந்திரக்கட்டு போட்டு நிக்குதாயா, ஒரு ரத்தம் இன்னைக்கு பங்கப்படுத்தி வேடிக்கை பாக்குதாயா. உன்ற மங்கையத்துக்கும் சரி உனக்கும் சரி இன்னைக்கு சிக்கல் வந்து நிக்குதாயா. கூடா நட்பு கேடா முடியுதுன்னு உனக்கு ஆரம்பத்திலேயே சொன்னேன் உண்டா இல்லையா? அதை பிரிச்சுட்டு உன்ற பட்டியை வாழ வச்சு இதே பட்டியல் நிறுத்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? கலங்க வேண்டாம். இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் இல்ல வந்து சேரனாயா, கட்டை எடுத்து உடைச்சிடுறேன், கட்டை வீசி கொடுத்து உன்ற பட்டியை ஒண்ணு சேர்த்து கொடுத்தனாயா, எதிரிக்கு அல்லையில பொத்து அழகு சூடு போட்டு வாடம் கப்பிச்சு விட்டுறேன். போவரம் போ.
அப்படியே முன்னாடி போய்க்க அம்மா, பதில் பேர் சொல்லுங்க.
ஒன்னா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? இந்த அக்னி எப்படி கும்புறதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியாயா? இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற தகுதிமானிலே எண்ணி மூணே அமாவாசைக்கு முத்து போட்டு நடத்தி கொடுத்துறனப்பா. வந்து நிக்க சொல்லு, கூடவே வந்து நிக்கிற எல்லாரும் பங்கம் இல்லாம அத்தனை சிக்கலுக்கும் விட கொடுத்துட்ற, காரியத்துக்கும் பேர் வாங்கி கொடுத்துட்ற, தொழிலையும் ஓட்டி கொடுத்துட்ற.
அப்படியே முன்னாடி போய் முன்னாடி போய்
மூளையில பிரச்சனை சிக்கலா இருக்குதப்பா, படுக்கையில கிடக்குது, மருத்துவத்தில் இருக்குது, வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம். அடியா இந்த பாலத்துக்கு இருப்ப கட்டை உடைச்சாச்சாயா? பட்டியல இன்னைக்கு அல்லையில பொறுத்த அழகு சூடு போட்டு வச்சிருக்கிற எதிரியில ஒண்ணு கலங்க வேண்டாம், நம்பி வந்து நில்லு, தீர்த்து கொடுத்தாரு.
போ.
சென்னை, சென்னையிலிருந்து வந்தவர்கள் வர சொல்லு. தாயே கருப்பனை நம்பி நிக்கிறியா? நம்பி நின்றுட்ட அப்படின்னா பந்தாடி போடலாமாயா? புரிஞ்சுதா? இது வரைக்கும் நீயுமே ஆயிரம் முயற்சி பண்ணி பார்த்துட்ட, அந்த ஆயிரம் ஆயிரம் முயற்சி வீணா போய் நிக்குது. இந்த கருப்பை இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கூட வந்து நிக்கிறனாயா, முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு நல்ல உத்தரவு தரனாயா, அதே மாதிரி இழந்த சொத்தை மீட்டு கொடுத்தறனாயா, உன்னோட குடும்பத்துக்கு இருக்கிற பிரச்சனைக்கும் கூடவே வந்து இன்னைக்கு குருவி கூடுக்குள்ள வந்து குடி நடத்திட்டு இருக்கிறவனா இல்லையா, அரண்மனையில உட்கார வைக்கிற முடிச்சுட்டு போ. இல்லத்துல கொண்டே கட்ட சொல்லு, முகம் பூசி தனி வாக்க சொல்லு, சென்னை வர சொல்லு. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இந்த பாலத்து கருப்பை நான் இருக்க தக கொஞ்சம் தாமசமா ஆகு, ஆனா வாங்கி கொடுத்துறேன் போதுமா? இன்னைக்கு ஏமாத்தி வேடிக்கை பார்க்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு நடக்குதாயா? ஆனா படி படி மீட்டு கொடுத்துட்றேன். எல்லாரும் பங்குமில்லாம கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி தரனாயா. இன்னொரு அமைப்பு ஒண்ணு கேட்டுட்டு நிக்கிறியாயா, நம்பி நில்லு, கடை போட்டு கொடுத்தேன்.
வேற யாராவது சென்னை இருக்கீங்களா? வாங்க, சென்னை யாரு?
உனக்கும் அப்படித்தான் ஏமாந்த பொழப்பாயா, ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிற, எல்லாம் சொல்ல மாட்டம் போட்டுட்டு இன்னைக்கு எடை போட்டு பாக்குதுன்னு கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் அதுக்கு விட கொடுக்கறனாயா மிரட்டி வாங்கி கொடுத்துறோம் போதுமா? ம். சாமி வாக்கு கேட்டு வந்து நிக்கிறாங்க, வர சொல் பார்க்கலாம். மினிப்ப வாக்கு, மினிப்பம் வாக்கு.
யாரு? வாசல். யார் சாமி யாருங்க?
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு பேசுன தெய்வம் பேச மாட்டேங்குது, அதுக்குன்னு வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா. நல்லபடியா பேச வச்சு பொங்க முகம் காமிக்கோன்னு அடியா மேல இறங்கி விளையாடணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா கட்டில போட்டாங்கப்பா, நடதளத்துல வர்றது இன்னைக்கு கட்டில போட்டு நிறுத்தி இன்னைக்கு ஆலயத்துக்குள்ளாரையும் நிக்க முடியாம வெளியே நிக்க முடியாம இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா. வானத்துல பறந்துட்டு நிக்குது, கலங்க வேண்டாம். இன்னைக்கு வெடிக்கு வெடியாத நேரம் கட்டை உடைச்சிடுவனப்பா. நான் கோட்டைக்கு வந்து போதுறேன், கோட்டையில வந்து நின்னு நாளை காலையில கோட்டையில வந்து தீபமேத்தி என்ன இந்த கனிகளை வச்சு பூசை பண்ணி கும்பிடப்பா. அதே மாதிரி நாளை விட்டு மறுநாள் அலை வந்து இறங்குவானப்பா, வாய்க்கட்டை உடைச்சாச்சு, வாய் திறந்து பேசுவானப்பா. அதே மாதிரி எல்லாத்துக்கும் நல்லது பண்ணு போதுமா? அடியா உனக்கு தொழில் முறைக்கு கூட வந்து நின்னாச்சு, காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற, முயற்சி பண்ணு, முடிச்சு கொடுத்தாரு.
சரி, வாங்க வாங்க சாமி. நான் தண்ணி நீ கொண்டு
கை நழுவி போய் நிக்குதாயா இல்லையா? மங்கிலி இன்னைக்கு கை நழுவி போய் நிக்குது. கை நழுவி போனது நீ கைகள் நழுவாம கொண்டு வந்து சேர்த்தி என் பட்டியல காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப கண்ணு விண்ணப்பட்டு நின்னுச்சு, நீ கண்ணை கொண்டு வந்து சேர்த்திட்டு மத்த காரியத்துக்கு கூட வந்து நிக்கிற போதுமா? அழகு சூடு போட்டு உன்ற பட்டியல நிறக்க வச்சு கலசி ஜோடிக்கிற மாதிரி ஜோடிச்சு போடுறோம். உருட்டாம.
தாயி தடம் போட்டிருக்கிறனாயா, ஒன்றும் பயப்படு.
பா. ஆமாங்கப்பா.
தடம் போட்டிருக்கிறனாயா, துணிஞ்சு தொழில நடத்துவியா?
சரிங்கப்பா. நடத்துவேங்கப்பா.
ஒன்று கலங்க வேண்டாமாயா, அள்ளி படியளந்து போடலாம்.
சரிங்க. சரிங்கப்பா.
அதே மாதிரி கடனெல்லாம் விட்டுறாத, தொழிலை நடத்தியாச்சு, பேர் வாங்கி கொடுத்தாரு.
சரிங்கப்பா. சரி, போதுங்கப்பா.
போதுமா? ம், வந்தா வேணுங்கிறதெல்லாம் நடத்தியாச்சு. அப்புறம் என்ன உனக்கு நடத்த வேண்டியதெல்லாம் நடத்தியாச்சா இல்லையா?
சரிங்க. ஆமாங்கப்பா.
ஆ, எல்லாம் நடத்தியாச்சு. கலங்க வேண்டாம், என்னை கையேந்தி வா, கூட வந்து நிக்கிறேன். புரிஞ்சுதா? உசரை காப்பாத்தி சிறுநீரகம் போய் சிறுநீரகத்தை மருத்துவத்துல ஆள் தப்பாது அப்படின்னாங்க. நல்லது பண்ணி கொண்டு வந்து நிறுத்திக்கிற வர சொல்றான்.
பேசுங்க பேசுங்க.
அடியா உசரை காப்பாத்தி கொடுத்தாச்சு, நீ ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமாங்க.
மருத்துவம் தோத்துச்சா இல்ல நான் ஜெயிச்சுதான், ஒண்ணு கலங்க வேண்டாம்.
நீங்கள் தான் ஜெயிச்சீங்க.
அந்த அளவுக்கு நீ என்னை விடாப்புடியா புடிச்சியப்பா, புடிச்சதுனால உன்னை காப்பாத்தியாச்சு.
ஆமாங்க.
நீ எல்லா பங்கப்படாது, போதுமா?
சரி சரிங்க.
அது போக சில குழப்பம் சொத்து பிரச்சனையில நின்றுட்டு இருக்குது.
ஆமாங்க.
பழைய சொத்து அது கைக்கு வந்து சேரவனு சேர்த்து எல்லாம் அப்பா, புரிஞ்சுதா?
ஆமாங்க. ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
நல்லா ஏமாத்தி வேடிக்கை பாக்குறாங்க, கையெழுத்து வர்றதில்ல, அதுல ஏமாத்தி பாக்குறாங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
அதை நான் பாத்துக்கிறேன், முடிச்சு கொடுத்துறேன்.
சரிங்க.
வேற என்ன வேணும்?
வேறு ஒன்றும் இல்லைங்கப்பா.
உசர காப்பாத்தியாச்சுல்ல, அதெல்லாம் நான் இருக்கிறேன்.
ஆமாங்க.
எல்லாரும் பங்கமெல்லாம் கோட்டை பாதுகாப்பு பண்ணி சொத்தை வாங்கி கொடுத்தோன்னப்பா சில இருக்கிற சிரமத்தை முடிச்சு கொடுத்தாரு.
சரிங்க. சரிங்க.
போதுமா?
சரிங்க.
வேற என்ன வேணும்?
ஒன்றும் வேணாங்க.
வேற ஒண்ணுமே வேண்டாமா?
பேங்க் லோன் பார்த்துட்டு
பேச மாட்டேங்கிற பின்ன போ, முடிச்சு கொடுக்கணும்.
பேங்க் லோன். சரிங்க.
வா, நீதான் நீ கேட்காம போக மாட்டியா? கோட்டை கொத்தளமாகுதப்பா, கோட்டை கொத்தளமாகுது.
சரிங்க.
தடுங்களா இருக்கிறது தடையில்லாத நடத்தி கொடுத்துறனாயா.
சரிங்கப்பா.
இந்த பாதுகாப்பு நான் இருக்கிற தகுதிமான இல்லை.
சரிங்கப்பா.
சொத்து பிரச்சனைக்கும் சரி, மற்ற பிரச்சனைக்கும் சரி, எந்த விதத்துல பங்கமெல்லாம் பாதுகாப்பு பண்ணி தரனாயா, அனுசரிச்சு போ.
சரிங்க. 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 சரிங்க.
போ வரப்போ. கூட்டு பிரச்சனையப்பா, கூட்டு பிரச்சனை. வியாபாரம் பண்ணிட்டு இருந்ததுல ரெண்டு பேர் கூட்டு போட்டு பண்ணிட்டு இருந்தாங்கப்பா. இதுல கொஞ்சம் மனச கட்டம் வந்து இன்னைக்கு பூமியில வந்து நிக்குதுடா. பூமி விற்க மாட்டேங்குது, கடன் அடைய மாட்டேங்குது, சொத்தும் விற்கணும், பார்த்த பூமியும் விற்கணும் கேட்டுதான். சோட்டானிக்கரை, சோட்டானிக்கரையிலிருந்து இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்குதுடா. வந்து நிக்க சொல்ல பார்க்கலாம்.
அடியா கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு. குலதெய்வத்தை காமிச்சாச்சு, கொட்டு மிளகு போட்டாச்சு, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி சிரமத்துக்கு விட கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? எதிர்பார்க்காத அளவுக்கு அள்ளி கொட்டி போடுறப்போ கொட்டி உன்னோட பட்டிக்கு பேர் வாங்கி தந்துடுறேன் ஐயா. போ வரப்போ. சொத்து வேண்டாமா, சொத்து விற்க வேண்டாமா, கூட்டு பிரச்சனை நிக்குது, கூட்டு பிரச்சனை இல்லையா? இவ்வளவு தூரம் வேலா போட்டி சொல்ற ஏன்னா தானே நின்ன எப்படியே போட்டி இந்த கருப்பு கோட்டையில ஐயா அதெல்லாம் ஒண்ணு சிக்கல் வராம பாத்துக்கலாம், ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி வியாபாரத்தையும் முடிச்சு கொடுத்துற, பூமி மாத்திரணுமாய்யா. அதை ஆசைப்பட்டுட்டு வச்சுட்டு இருக்க வேண்டாம். அது சிக்கல் இருக்குது, சிக்கல்னா வேற எந்த சிக்கலும் இல்லை, அது வேண்டாம். அதை கை மாத்தி பொது சொத்து வாங்கி கொடுத்துறேன் போதுமா? கடனையும் மறைச்சு கொடுத்துட்ற, காரியத்தையும் முடிச்சு கொடுத்துட்ற, கொட்டி கொடுத்து கொண்டாடி போடுறேன். இது தொழிலுக்கு வச்சுக்கோ. போ வரம்போ. ஒரு கன்னி தெய்வம் ஒண்ணு மா பாறையில சிக்கி கிடந்ததா,
ஆமாங்க சாமி, தோட்டத்தில் இருக்கு.
போ கூட வர்றம்போ. அதுக்குண்டான முயற்சி பண்ணு. ஆபத்து சூழ்ந்து நிக்குதுன்னு சொன்னே புரிஞ்சுட்டியா?
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு எல்லா விதத்திலையுமே முடங்கி போச்சு உண்டா இல்லையா?
தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
ஆமாங்க.
இன்னைக்கு தொழில் ரீதியா முடங்கி போச்சு, இல்லமும் முடங்கி போச்சு. இன்னைக்கு உசுரை காப்பாத்தி கொடுத்துருக்கேன்.
ஆமாங்க.
புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணு கலக்க வேண்டாம். இன்னையிலிருந்து அந்த எந்த குறையும் இல்லாம பாதுகாத்து தந்தார் போதுமா? என்னை நம்பி பிடிக்கணும். ஆகாத பழக்கத்துக்கும் அலங்கோலத்துக்கும் விட கொடுக்கறனாயா. அது போக சில குழப்பம் வரல, உடைக்க வேண்டாம். நான் இருக்கிறேன். கோட்டைக்கு வர்ற தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. போதுமா?
சரிங்க.
போ வரம்போ. ஊட்டியிலிருந்து வந்து நிக்குதுரா.
தள்ளி
ஊட்டி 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 எல்லா காரியம் முடிச்சா ஒரு காரியம் மட்டும் பாக்கி நிக்குது உண்டா இல்லையா? அந்த ஒரு காரியத்தை இந்த மாசத்துல முடிச்சிடலாம். பயப்பட வேண்டாம். கூட பிறந்த கண்ணுக்கும் ஒரு பாடம் கப்பிச்சு விட்டுடலாம். அதே மாதிரி வெளியே சொல்ல வேண்டாம். அதை முடிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. என்னை மலையாட்டம் நம்பி வந்துட்டு இருக்கிற ஓ விட எப்படி தர்றேன்னு பாத்து போதுமா?
போதும்.
ஓ வரம்போ. குவாரி பிரச்சனை, பாறை உடைக்கிற பிரச்சனை, சொத்து வந்து சேர மாட்டேங்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வர அடியா கூட கொண்டு வந்து நிறுத்தியாச்சப்பா.
தள்ளி நில்லு சாமி, தள்ளி நில்லு.
சில எதிரிகளுக்கெல்லாம் அல்லையில பொத்து அழகு சூடு போட்டிருக்கிற உன்ற உறவுகளே தான். புரிஞ்சுதா? இந்த பதிமூணு நாள் கழிச்சு அதுக்கு உண்டான முயற்சி சொத்து பிரச்சனைக்கு முயற்சி பண்ணி தேடி வந்து கையெழுத்து போட வச்சு சொத்தையும் வாங்கி கொடுத்துட்ற. அதே மாதிரி விட்ட தொழிலையும் மீட்டு கொடுத்துறேன். ஒண்ணா ஓட்டி போகா. இந்த கருப்பை நான் இருக்கிற தண்ணி நில்லு, எதுக்குமே பயந்துட்டு நிக்காதியா. விட கொடுக்கிற நேரம் வந்துருச்சு. இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் இல்ல வந்து பூதனம் தாயி, பயப்பட வேண்டாம். மூணே முக்கால் நாளையில உத்தரவு போடுற, மீட்டு கொடுத்துறேன். போதுமா?
உசுறு பிச்சை கேக்குதா? உசுறு பிச்சை கேக்குதாயா? உசுறு பிச்சை கேக்குது. அதே மாதிரி மந்திர மாயா ஆனா பெத்த தகப்ப மந்திரியக்கார பட்டி விட்டு பட்டி போய் செலவு பண்ணிட்டு நிக்கிறாடா. மலைநாட்டுல இருந்து வந்து நிக்குது. வர சொல் தாயே. மங்களத்துக்கு இன்னைக்கு மருத்துவத்துல என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு வந்து நிக்கிறியா? பட்டி பெருகுது, பால் பொங்குது, தகுதி மாநில காப்பாத்தி தரனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், கத்தி வைக்க வேண்டாம், ஒரு பிரச்சனையும் இல்லாம உயிரை காப்பாத்தி கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறதாயி திருவிழாக்குள்ளாரையே நல்லது பண்ணி கொடுத்துறோம். போதுமா? நல்லது பண்ணி இதே பட்டியல ஆளாக்கி ஆளாமரம் தலையிற மாதிரி தலையுதாயா தலையுது. புரிவா உன்ற மங்களையும் மங்காது போ. முகமூசி தனி வாக்கு சொல்லு. ஒன்னா கவலைப்படாத. என்னடா தூணுக்கு தூணா நின்னவனுக்கு இந்த மாதிரி ஆயிடுதுன்னு பாக்குறியா? தூணுக்கு தூணா நான் நிக்கிறேன் போ. போ வர்றேன் போ, எடுத்து வீசிட்டு நல்லது பண்ணி கொடுத்துறேன். போதுமா? ம் என்னடா பெத்த கண்ணு அடியா வாங்க வா வா. மந்திர மாயா பட்டி முடங்குதாயா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
புரிஞ்சுதா? இன்னைக்கு வர வேண்டிய வெள்ளாம வேற பக்கம் போகுதாயா?
ஆமாங்க ஆமாங்க
அந்த வெள்ளாமை திருப்பிட்டு என்ற பட்டிக்கே வந்து சேரணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க
இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை, நான் கட்டை உடைக்கிறனப்போ கட்டை உடைச்சு உன்ற பட்டியல கொண்டு வந்து போட்டு பாதார வந்தத்துல உழுக வச்சு பேர் வாங்கி கொடுத்துறனாயா.
சரிங்க சரிங்க சரிங்க
அதே மாதிரி எதிரிக்கு பாடம் கப்பிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சரிங்க
பாடத்தை கப்பிச்சுட்டுலாம் நான் இருக்கிறப்போ இந்தா வச்சுக்க, தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் போ வரம்போ.
சரிங்க சரிங்க
அவனுக்கு அரசு ரசம் போட்டு கொடுத்துரு.
சரிங்க.
உம் வாதாயி தங்கா ரெண்டுமே சும்மா அளவாஞ்சிட்டு நின்னுச்சு. இன்னைக்கு நோவு நொடி அப்படின்னு சொல்லி வந்து உசுரை காப்பாத்தி கொடுன்னு கேட்டியா?
ஆமாங்க. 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 ஆமாங்க.
இன்னைக்கு உசுரை காப்பாத்தியாச்சப்பா.
காப்பாற்றுங்க.
அதெல்லாம் எந்த விதத்திலும் குறை வராது.
சரிங்க.
அதுல டப்பு அதை மாத்தோணும் இதை மாத்தோணும் அவ்வளவுதான் காலம் இவ்வளவுதான் காலம் அப்படின்னு மருத்துவத்துல சொன்னாங்க.
ஆமாங்க.
என்னை நம்பி வந்து நின்னு கத்தி வைக்காத காப்பாத்தாரேன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
காப்பாத்தி கொடுத்தாச்சாயா. இனி பெத்த கண்ண பட்டி கொண்டு சேர்த்தனப்பா.
சரிங்க.
ரெண்டு பேரும் சோடி கலசமா தான் நிறுத்தி எப்படி நிறுத்தி இல்லாம அப்புறம் பொண்ணா மட்டும் வந்தா போதுமா?
சரிங்கப்பா. சரிங்க. ரெண்டு பேரும் வரட்டுங்கப்பா.
ரெண்டு பேரும் வரணுமாயா?
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்து பட்டியல நிறுத்தி நிறக்க வச்சிட போதுமா? இந்த ஒரு குறை பாக்கி நிக்குது, முடிச்சு கொடுத்துரும் போ, பயப்படாது போ.
சரிங்க. ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
ஒண்டிக்கட்டுல போட்டு நிக்குதப்பா. தொழில் முறை அத்தனை சின்ன பின்னப்பட்டு நிக்குதப்பா.
ஆமாம்
பத்து படம் போட்டா ஒரு படம் கூட வந்து சேராது.
ஆமாம் சாமி.
குடும்பம் இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குது.
ஆமாம் சாமி.
மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா தெசமா நிக்குதாயா.
ஆமாம் சாமி.
பொன்னாளுக்கு காரியம் நடத்த முடியல, உள்ள ஆளுது வெளி சிரிச்சு நிக்கிறியப்பா.
ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி.
தனி மரம் தோப்பா இருந்த மரம் இன்னைக்கு தனி மரமா நிக்குது.
ஆமாம் சாமி.
இந்த தனி மரத்தை தோப்பாக்கி காமிக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, வியாபாரத்தை பெருக்கணும்னு கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
மாத்திக்குவியா?
ஆ மாத்திக்கவே அப்படின்னா சில சிக்கலை சொல்றேன். மாற போடலாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
சரி
நீ மாறிக்கோன்னு அங்கேயும் மாத்தி கொடுத்துற போதுமா?
சரிங்க சாமி.
ஆனா அடியா உன்ற உடைச்சு பேசிடுவேன், புரிஞ்சுதா இல்லையா?
சாமி உடச்சே பேசுங்க சாமி, தப்பில்லை.
மங்களியக்காரி இன்னைக்கு மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா தெசுமா நிக்குதப்பா.
ஆமாம் சாமி,
பெத்த கண்ணோட கூடு கட்டி அங்க நிக்குது, நீ இங்க தனிமரமா நிக்கிற.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
வியாபாரம் போக்குவரத்து அத்தனை பத்து பைசா கிடையாது.
ஆமாம் சாமி,
இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தனிமரமா நிக்குது.
ஆமாம் சாமி,
பெத்த கண்ணுக்கு கல்யாண காரியம் நேரங்காலம் வந்துருச்சு, அதுவும் பண்ண முடியல.
சரி, ஆமாம் சாமி,
இது என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு பொண்ணாலும் பேச்ச கேட்க மாட்டேங்கிறா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
உண்டா இல்லையா? தொண தேடி கண்டபடி போகுது வருது.
ஆமாம் சாமி,
அதே மாதிரி அதையெல்லாம் நீக்கி கொடுத்து என் வட்டியில வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
சாமி, ஆமாம் சாமி, சரிங்க சாமி, சரிங்க சாமி,
நீயும் கோபத்தை குறைச்சிக்கோன்னு மத்ததையும் குறைச்சிக்கோன்னு. இந்த அம்மாவாசை முடிஞ்ச கையோட உன்ற இல்லைக்கு வரனப்பா, கட்டை எடுத்து வீசுறனப்பா.
சரிங்க சாமி, சரிங்க சாமி,
மூணு அம்மாவாசைக்குள்ள பொன்னால கொடுத்து பட்டியல் ஓட்டுறனப்பா.
சரிங்க சாமி,
ஆறாவது மாசம் உன்ற பொன்னாளுக்கு கல்யாணத்தை பண்ணி போறேன்.
சரிங்க சார்.
புரிஞ்சுதா?
ஆ சரிங்க.
காரைக்கால் காரைக்கால் ஏமாந்து நிக்குதா அடியா?
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
சொத்து பிரச்சனை, சிக்கல் பிரச்சனை, இன்னைக்கு பூமி பிரச்சனை ஒன்னாயா, அதனால கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துல போய் நிக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி எதிர்பார்த்த பணம் வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா? இட பிரச்சனைக்கு ஒரு முத்துப்புள்ளி வச்சாச்சு.
ஆ
இன்னும் மத்த பிரச்சனைக்கு கூடி சீக்கிரம் கொண்டு வந்து சேர்த்தனாயா என்ற திருநாளுக்குள்ள மாற்றத்தை கொடுக்குற வந்து நின்று.
சரிங்க. ரைட்டு ரைட்.
தொழில் செய்யற இடத்துல சிக்கலு, பெத்தா கண்ணு சிக்கலு, ரெண்டாவது கண்ணு இல்லையா சிக்கலு.
ஆமாம்
இன்னைக்கு காரணத்தோட காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தாயி ஒரு கண்ணுக்கு வெண்ணையுமே ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். புரிஞ்சுதா தாயி? பொன்னால காப்பாத்தியாச்சு. கெடா வாங்கி விட சொன்னாயா? கெடா என்ற எனக்கு கொண்டு கொடுப்பா அப்படியா இல்ல எப்படிங்கிறது அது எது வேணாலும் நடக்கு, பயந்து கூடாது. புரிஞ்சுதா தாயி? பாதுகாப்புக்கு அங்க வந்துட்டுனாயா இன்னும் எண்ணி மூணு நாளுக்குள்ள சில காரியத்தை மாத்து வந்தாயின்ற பட்டியல அள்ளிப்பாடியா இருந்தா அம்மாரம் போட்டு கொடுத்துறோம் போ. புரிஞ்சுதா? அதே மாதிரி பொண்ணா ஒண்ணு பழைய சொத்து கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்தில் இருக்குது அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நின்னுச்சுரா. நீ கோர்ட்டு கச்சேரி வில்லங்க வேண்டாம், பைசூல்ல முடிச்சு தரேன்னு சொன்ன. இன்னைக்கு பைசூல் தேடி வருதப்பா, பேசி முடிச்சுக்கிறியா? முடிச்சு சொத்தை கைப்பற்றி கொடுத்துறனாயா உனக்கு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப பால் போல பெருக்கி பாலா ஜெபத்தை கொடுத்து கட்டுவத்தில முகவத்தில வச்சு வேடிக்கை காமிக்கனாயா. தனி மரம் இனி தோப்பாகுது. குடி மரபொருளா சொல்லிட்டு முடிச்சுதா போ வரம்போ. இதே மாதிரி என்னை கையேந்தி வந்துட்டு அப்படின்ட்டா நான் ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து இந்த கருப்பன் உனக்கு தாய் தகப்பனமா வந்து நிக்கிறனாயா திருவிழாவுக்குள்ள நான் அதிசயத்து காமிக்கிறப்போம். ஊட்டி பெத்த கண்ணு இன்னைக்கு பங்கப்பட்டு போயிடுது. பங்கப்பட்டு போன கண்ணு பட்டி கொண்டு சேர்த்து அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா. நடையா நடக்குது, நடவர கேட்டுட்டு நிக்குது இல்லையா தாயி? கட்டக்கூல வந்து நீ நிக்கிற உண்டா இல்லையா? நீயும் ஆயிரம் பக்கம் போய் பார்த்தாச்சு, ஆயிரம் பக்கம் ஒன்னும் பேசல. கடக்குள்ள நீ நம்பி வந்து நின்று எனக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா தாயி?
மருந்து மாய வேலை செய்து கட்டை உடைச்சிட்டுனாயா, இனி புத்தி கப்பு சுட்டு உங்கள்கிட்ட வந்து சேருமாயா. புடிச்சுக்கோ போதுமா. ம்.